தலைப்பு: ஒப்பிட்டு பார்க்கும் சோதனை, The Trial of Comparison. பாடத்தின் ஆதாரம் Christian Resource Hub Audio Sermons, Brother Rick Cunningham. முன்னுரை. ஒருவேளை நீங்கள் இச்சோதனையை இதுவரையில் அனுபவிக்காமல் இருக்கலாம், இல்லையில் எதிர்காலத்தில் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே அனுபவித்திருக்கலாம், அல்லது இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பிருக்கக்கூடிய சில வேதாகம உதாரணங்களை உங்கள் முன் வைக்கப் போகின்றோம். எல்லாவற்றையும் இந்த ஒப்பிட்டு பார்க்கும் சோதனைகள் வரக்கூடும் என்பதை எடுத்து காட்டுவதாக இப்பாடம் அமைந்திருக்கும். காயின் ஆபேலும். உங்களுக்கு பூர்வ காலத்து காயின் மற்றும் ஆபேல் நினைவிருக்கலாம். அங்கேயே இந்த ஒப்பிட்டு பார்க்கும் சோதனை ஆரம்பமாகின்றது. காயின் மூத்தவன், ஆபேல் இளையவன். இவர்கள் இருவருமே கர்த்தருக்கு முன்பாக தங்கள் காணிக்கைகளை செலுத்தினார்கள். காயினுடையதை அங்கீகரியாத கர்த்தர் ஆபேலுடையதை அங்கீகரித்தார். காயினோ இது குறித்து எரிச்சல் அடைந்தார். தேவன் ஏன் காயின் செலுத்திய பலியை அங்கீகரிக்கவில்லை? அதற்கான பதிலாக, ஆபேலை போலொத்த விதத்தில் நீயும் காணிக்கை செலுத்தினால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருவேளை நீ அப்படி செய்யாமல் போனால் உன்னுடைய இந்த எதிர்மறையான போக்கு தொடருமேயானால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும் என்னும் விதத்தில் கர்த்தர் காயினிடம் எடுத்துரைத்தார். தன் இளைய சகோதரனுடைய முன்மாதிரியை பின்பற்றுவது மிகவும் தாழ்மையான அல்லது தலைக்குனிவான அனுபவமாக இருக்கும் என கருதிய காயினால் தன்னை கீழ்ப்படுத்த முடியாமல் போனது. இப்படியாக அவரது காணிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போனது. பின்னர் என்ன நடந்தது? அது காயினை தனது சகோதரனுடன் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு வழிவகுத்ததோடு கூட அவரால் அந்த சிந்தையோடு மேற்கொண்டு எதையும் செய்ய முடியாமல் போனது. இதன் காரணமாக ஆத்திரத்தில் அவர் ஆபேலை கொன்று போட்டார். ஆம், பூமியில் நடந்த முதல் மனித கொலை. இந்த நிகழ்விலிருந்து புதிய சிருஷ்டிகளாகிய நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? நாமும் நமது சகோதர சகோதரிகளுடைய பலிகளோடு நமது பலிகளை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு வாய்ப்புள்ளது. நம்மால் மற்றவர்களிடமிருந்து வருகிற ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தையோ அறிவுறுத்தலையோ ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? அல்லது நமது விருப்பத்திற்கு ஏற்றபடி மட்டும் செய்ய விரும்புகின்றோமா? சிந்தித்து பார்க்கலாம் பிரியமானவர்களே.
மற்றவர்களுடைய பலியை தேவன் எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறாரோ அதேபோல் நம்முடைய பலியையும் தேவன் ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது பாராட்டுகிறாரா என்பதற்கான வெளிப்புற ஆதாரங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இதன் மூலமாக நாம் நம்முடைய சிறிய பலியை இன்னொருவருடைய பலியோடு ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருக்கலாம். இது சொல்லர்த்தமான கொலை செய்வதற்கு நேராக நம்மை வழிநடத்தாது. மாறாக நாம் நம்முடைய சகோதர சகோதரிகளை பற்றிய அவதூறு மற்றும் தீமை பேசுவதற்கோ தீமையான அனுமானம் செய்வதற்கோ நேராக வழிநடத்த வாய்ப்புள்ளது. இப்படியாக அவர்களின் குணாதிசயங்களை படுகொலை செய்வதன் மூலமாக ஆவிக்குரிய கொலையாளிகளாக மாறிவிட வாய்ப்புள்ளது. காரணம், தன்னிடம் உள்ளதை பிறரிடம் இழந்து விடுவோமோ என பொறாமைப்படுதல், தான் விரும்புவது மற்றவரிடம் உள்ளதே என பொறாமைப்படுதல் போன்றவை கர்த்தருடைய ஜனமாகிய நம்மிடையே கூட எழும்பி இப்படிப்பட்ட ஒரு கொடிய குற்றத்தை செய்ய வைத்துவிடும்.